இந்திய மக்களே இன்று தூத்துக்குடி மாவட்டத்தை திரும்பி பார்க்கும் அளவிற்கு சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்னைக்கு மகாத்மா காந்திஜியை ஐயா அவர்களை கௌரவிக்கும் முகமாக மிக பிரமாதமான இரத்தத்தினால் ஒரு சாதனை செய்ய போகிறேன். என்ன சாதனை என்று பார்க்கிறீர்களா? 100 பாட்டில் பீஸுகளை உடைத்து சுக்குநூறாக கீழே போட்டு கை விரல்களை ரெண்டு கைகளையும் வைத்துக்கொண்டு 10 காரும் ஒன்றன் பின் ஒன்றாக ஏற்றப் போகிறேன். அதன் பிறகு அந்த கையில் குத்தக்கூடிய இரத்தத்தால் மகாத்மா காந்தி படத்தை, திருவுருவப் படத்தை சாட்டில் வரையப் போகிறேன். 1ஆம் நம்பர் கார் ஏறுகிறது பீங்கானோடு, ரெண்டாவது வீல் ஏறி இறங்கிட்டு, ரெண்டாம் நம்பர் கார், ரெண்டாவது கார், ரெண்டாவது கார் ரெண்டாவது வீல் ஏறி இறங்கிட்டு, இப்போ அடுத்தாப்புல மூணாவது கார் ஃபர்ஸ்ட் வீல் ஏறி இறங்கிட்டு, மூணாவது கார் ஏறும் போதே ரத்தம் குத்தி ஒழுக ஆரம்பிச்சுட்டு அப்படியே பேக் வீல் ஏறி இறங்க போகுது. வெரி குட், எல்லாரும் சுத்தி பார்க்கறாங்க. நாலாவது கார் ஏறுது, பேக் வீல் ஏறி இறங்குது. அஞ்சாவது கார் வந்துகிட்டே இருக்கு பாருங்க. ரத்தம் சொட்ட சொட்ட மகாத்மா காந்திக்காண்டி பண்ணக்கூடிய பெரிய அச்சீவ்மெண்ட் இந்த சுதந்திர தினம் பெரிய லெவல்ல போற்றப்படணும். இந்த லெவலுக்கு மகாத்மா காந்தி ரத்தத்தை செஞ்சிருப்பாரு பாருங்க அண்ணா. அஞ்சாவது கார் பேக் வீல் ஏறி இறங்குது. இப்போ அடுத்தபடி ஆறாவது கார் பாருங்க. ரத்தம் எவ்வளவு சீறிட்டு வரப்போகுது பாருங்க. முடியாது, இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. ஏழாவது கார் இறங்க போது எழுது, பேக் வீல் ஏறி இறங்கிட்டு வெரி குட். எட்டாவது கார் ஏறி இறங்குது. ஒன்பதாவது கார், இப்போ 10வது கார் ஏறி இறங்க போகுது. அப்படி பாருங்க, எந்த லெவலுக்கு கவனமா பாருங்க, ஏறி இறங்குது. Very good, very good, very good, very good. 10 காரை ஏற்றி இறக்கியாச்சுங்க. இந்த 10 காரை ஏற்றி இறக்கணும். கையை பாருங்க, ஆடை வெட்டின மாதிரி ரத்தம், கை நிறைய ரத்தம். இந்த ரத்தத்தால அப்படி சாட்டில் தூக்கி அப்படி வைக்கிறேன், விரல வைக்கிறேன், அப்படி வச்சு அப்படி மகாத்மாவை அப்படி பிளட்லேயே அப்படியே ஆர்ட் பண்றேன். இந்த உலகத்துல நம்ம மகாத்மா எவ்வளவு லெவலுக்கு நம்மளுக்காண்டி ரத்தத்தை சிந்தி இந்த லெவலுக்கு இது பண்ணியிருக்காங்க பாருங்க. முடியாது. நிறைய பேர் ரத்தத்தை கண்ட உடனே கை கால்லாம் அவங்களுக்கு நடுங்க ஆரம்பிச்சிரும். ஆனா ரத்தத்தை பார்த்தாலும் நம்ம நடுங்கவே கூடாது. அப்போந்தான் நம்ம வாழ்க்கையில எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத அழகா மகாத்மா காந்தி படத்தை ஆர்ட் பண்ணியாச்சு. செங்குட்டுவன் ஐயா மாலை அணிவிக்கிற கௌரவிக்கிறாங்க. பக்கத்தில் ஏஆர்டி ஜுவல்லர்ஸ் உரிமையாளர் MA Gafoor அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். இந்த சாதனை எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா கிட்டத்தட்ட நீங்கள் எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
விழுந்து கிடந்தால் சிலந்தி கூட நம்மை சிறைப்பிடிக்கும். எழுந்து நடந்தால் எரிமலையும் நமக்கு வழி கொடுக்கும். முடியாது என்று நினைத்து விட்டால் மூச்சு காற்றும் நின்றுவிடும். முடியும் என்று துணிந்து விட்டால் மூளைக்குள் மின்சாரம் பிறப்பெடுக்கும். தன்னம்பிக்கை என்னும் நெருப்பு பொறியை மனித மனம் தாங்கி நின்றால் எண்ணியது எண்ணியவாறு நடக்கும். இடையூறுகள் எரிந்து சாம்பலாகும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.